அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹம்தல் லிமன் ஹலக்கல் இன்சான் வ அல்லமஹுல் பயான். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ ஸஹபிஹி ஜுந்தில்லாஹ் வ பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். வகால நபியுனா வ ஹபீபுனா வ காயிதுனா வ உஸ்வத்துனா வ குர்ரத அயுனினா சய்யிதுனா முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னமல் அஅமாலு பின்னியாத் வ கமா கல அலைஹி ஸலாத்து வ தஸ்லீம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சலாமும் எங்கள் நாயகம் சர்தார் ஆலம் எம்பெருமான் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படி அடிபெறலாது பின்பற்றி வாழ்ந்து சென்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், சங்கையான மதினா பள்ளி நிர்வாகம் நடத்தக்கூடிய முப்பெரும் விழா நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற ஆண்கள், பெண்கள், சிறார்கள், பெரியவர்கள் அனைவர்களையும் வருக என்று வரவேற்று அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக என்று துவா செய்தவனாக ஒரு வார்த்தைகளை இன்ஷா அல்லாஹ் நான் பேச ஆசைப்படுகிறேன். அழகான பல செய்திகள் எல்லாம் உஸ்தாது பெருமக்கள் பேசி சென்றார்கள். தக்வாவுடைய வாழ்க்கை வாழ வேண்டும் என்றார்கள். அல்லாஹ்வை அஞ்சி வாழ வேண்டும் என்றார்கள். ஈமானுடைய உணர்வோடு வாழ வேண்டும் என்றார்கள். சனதை பெறக்கூடிய இந்த நிலையில் அதற்கு பின்னால் வருகிற வாழ்வு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எனக்கு முன்னால் பேசிய கண்ணியத்திற்குரிய அபூபக்கர் காஷிபி ஹதரத் அவர்கள் ஏறத்தாழ 10க்கும் மேற்பட்ட அல்லாஹ்வால் சபிக்கப்படுகின்ற சாபவாதிகளை குறித்த நிறைய பட்டியலை இட்டார்கள். ஒரே ஒரு கேள்வி, இந்த பாவம்லாம் நடக்குதுல்ல, எதனால அந்த பாவங்கள்லாம் நடக்குது? மது அருந்துறான், விபச்சாரம் செய்கிறான், திருடுறான், அமானியத்தை மோசடி பண்ணுறான், பள்ளி சொத்தை ஆட்டையை போடுறான், பள்ளி இடங்களை ஆட்டையை போடுறான், எவ்வளோ விஷயங்கள் நடக்குது. வக்ஃபு சொத்தை எடுக்கிறான்னு அது சொன்னாங்க. இதெல்லாம் எதனால் நடக்குது, எதனால் துணியிறான் அப்படின்னு சொன்னால், இந்த நிறைய பாவங்களை அசர்த்து பட்டியல் போட்டாங்களே, அதுக்கு மேலே ஒரு பெரிய பாவம் இருக்குது. அதை எப்போ நாம் மறக்கிறோமோ அடுத்து இந்த பாவங்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எப்போ அதை நாம் கையில் எடுக்கிறோமோ இந்த பாவம்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதெல்லாம் சூஃபியாக்கள், இறைநேச பெருமக்கள், அல்லாஹ்வோடு அதிக தொடர்பு ஏற்படுத்தி கொண்ட பெருமக்கள் சமுதாயத்திற்கு சொல்லுகிற போது பாவங்களிலே பெரிய பாவம் ஜினா இல்லை, பாவங்களிலே பெரிய பாவம் திருட்டு இல்லை, பாவங்களிலே பெரிய பாவம் அடுத்தவருடைய பொருளை அபகரிப்பது இல்லை. இதெல்லாம் எப்ப செய்வோம் அப்படின்னா இதுக்கு மேல ஒரு பெரிய பாவம் இருக்கு, அல்லாஹ்வை மறப்பது. எப்ப இவன் அல்லாஹ்வை மறக்கிறானோ, பள்ளியுடைய காசாச்சே, பொது சொத்தாச்சே, அடுத்தவருடைய பொருளாச்சே என்று எப்ப அவனுக்கு பயம் வரும்?
அல்லாஹ்வை எப்ப மறக்கிறானோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா எல்லா தவறும் நடந்துடும். அப்ப பாவங்கள்ல பெரிய பாவம் என்னங்க? அல்லாஹ்வை மறந்து வாழ்வது. இன்று சனதை பெற இருக்கிற ஏறத்தாழ 16 17 மாணவிகள் இருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். 2013 to 14, 2014 to 15, 2023 to 24, 2024 to 25, ஏறத்தாழ 17 18 மாணவிகள். நிறைய பாடங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கும். ஈமானை குறித்து சொல்லியிருப்பாங்க, தக்வா குறித்து சொல்லியிருப்பாங்க, ஹயாவை குறித்து சொல்லியிருப்பார்கள். எல்லா பாடமும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை உளமாற உள்ளத்தில் ஏற்று வாழுங்கள். சிறப்பாக சீராக நீங்கள் மாத்திரமல்ல, நீங்கள் கரம் பிடித்த கணவரும் வாழுவார், நீங்கள் பெற்றெடுத்தீர்களே பிள்ளைகள் அவர்களும் வாழுவார்கள். அதே மாதிரி உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் மாத்திரமல்ல, உங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள், ஒட்டுமொத்தத்தில் உங்களுடைய குடும்பத்தார் அத்தனை பேரும் சீராக சிறப்பாக வாழ ஒரே ஒரு செய்தி, தக்குவா செய்து வாழுங்கள். அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற உணர்வோடு வாழுங்க. இன்னும் டாப்பா சொல்லணும் அப்படின்னா, விளங்குற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, பட்டம் பெறக்கூடிய மாணவிகளுக்கு மாத்திரமல்ல, நமக்கும் அது உண்டு. அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை செய்வதற்கு பெயர் தக்குவா. அல்லாஹ் எதை செய்ய வேணாம்னு சொன்னானோ அதை செய்யாமல் இருப்பதற்கு பெயர் தக்குவா. அப்ப அல்லாஹ் உங்களுக்கு மதரசால என்ன சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு? ஹராம் பக்கம் போகாதீங்க, கண்ணை தேவையில்லாத இடங்கள்ல உபயோகப்படுத்தாதீங்க, தேவையில்லாத இடங்களுக்கு போகாதீங்க, பெரிய அலங்காரத்தோடு போகாதீங்க, தொழுகையை மிஸ் பண்ணிடாதீங்க, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்காமல் இருக்காதீர்கள், ஓதி கொடுத்த ஆசிரியர் பெருமக்களை மதிக்காமல் இருந்துடாதீங்க என்று சொல்லி எதுவெல்லாம் செய்ய வேண்டும், அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, எதை நாம் அல்லாஹ்விற்கு செய்யக்கூடாது என்கிற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஓரளவு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா 3 ஆண்டு காலங்கள், காலையில 9:30 மணியிலிருந்து 1:30 மணி வரை ஒரு கோர்ஸ், அதுக்கடுத்து மகரிப் பின்னால் ஒரு கோர்ஸ் நடக்குது. ஏறத்தாழ 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் மதரசாவிலே நீங்கள் நேரத்தை தியாகம் பண்ணியதனுடைய பரக்கத்துல உங்களுக்கு ஒரு முக்கியமான சட்டத்திட்டங்கள்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நிறைய இருந்தாலும் தக்குவாவுடைய வாழ்க்கையை நீங்க வாழுங்க. அந்த வாழ்க்கையை வாழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்குறான். நீங்க அந்த வாழ்க்கையை, தக்குவாவுடைய வாழ்க்கையை எடுத்துட்டீங்கன்னா உங்களை நான் எப்படி வாழ வைப்பேன் தெரியுமா? வத்த கவுல மசு வத்த கவு வள வண்ண அகலுக்கு புற ஆமனு வத்த கவு ல ஃபதஹனா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த். வானம் பூமியினுடைய பரக்கத்துடைய வாசலை திறந்து விட்டுருவாங்கிறான் அல்லாஹ். தக்குவாவுடைய வாழ்வை அல்லாஹ் செய்ய சொன்னதை நான் செய்வேன் என்று நீங்கள் நின்றால், அல்லாஹ் எதை செய்யக்கூடாது என்று சொன்னானோ அதை விட்டும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொண்டால் வானம் பூமியில் இருக்கிற எல்லா பரக்கத்துடைய வாசலும் திறந்து விட்டுருவேன். இங்க திறக்கிறது யாருன்னு பார்க்கணும், நீங்களும் நம்மளும் இல்லை. யார் திறக்கிறா? அல்லாஹ். அதுக்கடுத்து அது எப்படி இருக்குன்னு சொல்றான் பாருங்க. வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. நீங்க தக்குவா செஞ்சு வாழ்ந்தீங்க, இறையச்ச உணர்வோடு வாழ்ந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நான் ஒரு வாசலை திறந்து விடுவேன். அந்த பாதை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். நீங்க நினைச்சே பார்க்க மாட்டீங்க, எனக்கா இப்படிப்பட்ட வாழ்க்கை, நானா இப்படி வாழ்றேன், வாழ்வதற்கு தகுதி இல்லை என்று சொன்னார்கள். சொந்த பந்தத்தில் என்னை நீ வாழ தகுதியா என்று கேட்டார்கள். நீ எதற்கு பிறந்தாய் என்று கேட்டார்கள். நீ படிச்சு என்ன பிரயோஜனம், நீ ஓதி என்ன பிரயோஜனம் என்று கேட்டார்கள். நான் தக்வா செய்தேன், அல்லாஹ்விற்கு பிடித்த வாழ்வை வாழ்ந்தேன், வானம் பூமியினுடைய பரக்கத்தை தந்துவிட்ட ரப்புல் ஆலமீன். வயர்சுகுஹு மின் ஹைத்து லா யஹ்தசிப். நான் நினைச்சு கூட பார்க்கல, இப்படிப்பட்ட வாழ்க்கை அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டான். வீட்டை கொடுத்தான், வாசலை கொடுத்தான், தோட்ட துறவுகளை கொடுத்தான், நல்ல கணவனை கொடுத்தான், நல்ல சாலிகான பிள்ளைகளை கொடுத்தான், நல்ல மாமியாரை கொடுத்தான், நல்ல பெற்றோரை கொடுத்தான், நல்ல மஹல்லாவை கொடுத்தான், நல்ல இமாமை கொடுத்தான், நல்ல ஆலிமாக்களை கொடுத்தான், என்னை உருவாக்கினார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை அல்லாஹ் தருவான். எப்படி நாம் யோசிக்க முடியாது, நம்மளுக்கா இந்த வாழ்க்கை. அப்ப தக்குவா செய்து வாழுகிற போது பெருமக்களே சிறந்த வாழ்க்கை. ஒரு ரெண்டே ரெண்டு சம்பவத்தை சொல்லி முடிச்சிடுறேன். எப்படி வாழ்ந்தாங்க பெருமக்கள்? வரலாறுல நீங்க அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு வரலாறு பார்த்திருப்பீங்க. தக்வா செய்து வாழ்ந்தார். எப்படி வாழ்ந்தாங்க? அவங்ககிட்ட மதீனா மக்கால இருந்து வந்தாங்க மதீனாக்கு. எப்படி வந்தாங்க? சாப்பாட்டுக்கு வழி இல்லாத சூழல். மதீனாக்கு வந்ததுக்கு பின்னாடி சல்லாசு கூப்பிட்டு சொன்னாங்களா இல்லையா? யாராச்சும் உங்களை சகோதரனா ஏத்துக்கிறங்க, ரெண்டு மனைவி வச்சிருந்தா தலாக்கு விட்டு ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுங்க, வசந்தத்தை ஏற்படுத்துங்க சொன்னாங்களா இல்லையா? அப்படி வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா மதீனாவில் 70 ஒட்டகங்கள் லாபத்தை மாத்திரம் சுமந்து வருகிற போது மதீனா மண்ணிலுடைய புகை பறக்கிறது என்று சொன்னால் அவ்வளவு பெரிய ஆளுமையாக எப்படி வந்தாங்க? ரெண்டே விஷயம்தான். ஒரு கட்டத்துல பெரிய ஆளுமையாயிட்டாங்க. அவர்களை மாறி மதீனா மண்ணில் அரபுலகத்தில் பெரிய பணக்காரன் கோடீஸ்வரன் இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு வாழ்ந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் இல்லாட்ட பின்னாடி மக்கள் கேட்டாங்க, மதீனாவில் மக்கால இருந்து வரும்போது ஓட்டாண்டியா வந்தீங்க, இங்க இவ்வளவு பெரிய அந்தஸ்தை அடைந்து கொண்டீர்களே எப்படி என்று வியாபாரத்தினுடைய அணுகுமுறையை சொல்லுங்க என்று கேட்கிற போது அவங்க சொன்னாங்க, ரெண்டு விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணேன். ஒன்னு பொய் சொல்ல மாட்டேன், ஒன்னு நான் பொய் சொல்ல மாட்டேன், இன்னொன்னு அதிக லாபத்துக்கு நான் விற்க மாட்டேன் எந்த பொருளையும். இது ரெண்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தொழிலை தொடங்கக்கூடிய, ஒரு வணிகத்தை ஆரம்பிக்கக்கூடிய வியாபாரிக்கு சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு பொருளை வித்தா செட்டில் ஆகணும்னு பாக்குறோம் நாம. ஒரு கையை மாத்தி விட்டா இப்ப இது மாதிரி லாபம் கொள்ள லாபத்தை அடிக்கணும்னு பாக்குறோம். அதனால எல்லாம் பின்தங்கி போயிருக்கிறோம். ஆனா என்ன சொல்றாங்க? குறைந்த லாபம் உங்களுக்கு நிரப்பமான வாழ்க்கை. ரெண்டா நான் கையில் எடுத்தேன், ஓட்டாண்டியா போன பசாருக்கு மதினாவுடைய மண்ணில், அதே மதினாவில் அல்லாஹ் என்னை பெரிய ஆளுமையாக கோடீஸ்வரர் என்று சொன்னால், பணம் படைத்தவர் என்று சொன்னால் அவர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்று சொல்லுகிற வாழ்வை தந்தான். இதுதான் தக்குவா. சல்லாசன் என்ன சொன்னாங்க? அல்லாஹ் சொல்றதான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, வியாபாரத்துல பொய் பேசாதீங்க அல்லாஹ் சொன்னான். வியாபாரத்தில் மோசடி கூடாது, அளவு நிலுவையில் கூடாது, ஏமாற்றக்கூடாது அல்லாஹ் சொன்னான், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சஹாபாக்கள் கடைபிடித்தார்கள்.
அதிக லாபம் வேண்டாம், குறைந்த லாபத்தை வையுங்கள், பரக்கத்தான வாழ்க்கை உண்டு. குறைந்த லாபத்திற்கு பொருளை விற்றேன், மதீனா மண்ணில் நான் சிறந்த ஆளுமையாக பணபலத்தில் உயர்ந்து நின்றேன் அப்படின்னாங்க. யாரு? சையதுனா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா. அதனால இந்த தக்குவாவுடைய வாழ்க்கை நம்ம வாழ்ந்தோம்னு வைங்களேன், வாழ்வோ வாழ்வு தான். சரி, அடுத்து நான் ரெண்டாவது ஒரு ஆயத்தை சொன்னேன்ல, வயர்சுகுஹு மின் ஹைஸ் லா யஹ்தசிப், நீங்க எண்ணி பார்க்க முடியாத அப்படிப்பட்ட வாழ்க்கையை தருவான். அல்லாமா சாதி ரஹமத்துல்லான்னு சொல்லி ஒரு இறைநேச பெருமகனார், 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் கறி வாங்கிட்டு போவாங்க வீட்டுக்கு, மட்டன். அப்படி வாங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது கழுகு வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சு, தூக்கிட்டு போயிடுச்சு. உடனே நாமளாக இருந்தால் என்ன செய்வோம்? இங்கே வாரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை கறி வாங்குறதுனாலே பெரிய பாடாக இருக்குது. வெள்ளிக்கிழமை ஜும்மா வந்துட்டு பிரியாணியோ கறியை வாயில படலாம், சும்மாவே இல்லை நம்மளுக்கு, அப்படி இருக்குது. 6 மாசத்துக்கு ஒரு முறை கறி, அதை எடுத்துட்டு போகும்போது கழுகு வந்து பிடிக்கிட்டு போயிருது. நாமள தான் சபிப்போமா இல்லையா? சனியை முடிச்ச கழுகு, நாத்தம் முடிச்ச கழுகு, செத்து தொலைய வேண்டியதான வந்து ஏன் ரிசுக்க பிடிங்கிட்டு போயிருச்சு. அல்லாமா சாதி ரஹமத்துல்லா என்ன சொன்னாங்க தெரியுமா? ரப்பே, என்னை கொண்டு இந்த கழுகுக்கு நீ உணவளிக்கிறாய், உனக்கே புகழ் அனைத்தும் அப்படின்னாங்க. வீட்டுக்கு போறாங்க, ஒரே கறி வாசனை வீட்டில். இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, வாங்கிட்டு வந்த கறி கழுகு எடுத்துட்டு போயிருச்சு, என்ன வீட்டில் ஒரே கறி வாசனை? மனைவியை கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன கறி வாசனை அடிக்குது? அவங்க சொன்னாங்க, ஒன்றும் இல்லை, 2 கழுகு மேலே அந்த கறியை சண்டை போட்டுச்சு, இங்கே வீட்டில் விட்டு போயிருச்சு, எடுத்து நான் செஞ்சிட்டேன் அப்படின்னா.
உடனே கரமேந்தினார்கள், யா அல்லாஹ், ஒரு நாளுக்கு ஆயிரம் ஆயிரம் தடவை, ஒரு நாளுக்கு ஆயிரம் ஆயிரம் தடவை ரப்பே
உன்னை நான் மறந்து வாழ்றேன், உன் நினைப்பு இல்லாம வாழ்றேன், ஆனா நீ என்னை மறக்கவில்லையே ரப்பே என்று அல்லாஹ்விற்கு சுக்குர் செய்தார்கள். வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப். நீங்க எண்ணி பார்க்காத வாழ்க்கையை கொடுப்பான். கறி போயிருச்சுன்னு போனாங்க, அவங்க எண்ணியே பார்க்கல, இன்னைக்கு கறி சாப்பிடுமா இல்லை என்பது உணர்வு இல்லை. அந்த சிந்தனையில வீட்டுக்கு போன அல்லாஹ் கறியை கொடுத்தான், அருமையான உணவை உண்டார்கள். இதை நம்ம எண்ணி பார்க்காத முறையில அடிப்படையில அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு ரிசுக்கை தருவான். அதனால சனதை பெற இருக்கிற சங்கைக்குரிய ஆலிமாக்கள், இந்த இடத்துல வருகின்றிருக்கிற ஆலிமாக்களை பெற்ற சீதவிகள், அவர்களை கரம் பிடித்த சீதவிகள், இங்கு இருக்கிற எல்லோரும் உளமாற உள்ளத்திலே ஏற்க வேண்டும். தக்குவாவுடைய வாழ்க்கை நம்ம வாழணும், நம்முடைய மனைவி மக்கள் எல்லாம் வாழணும், நாமும் வாழணும். அதை கொண்டு சிறப்பாக இருப்போம் என்பதில் ஐயமில்லை. அதனால அப்படிப்பட்ட வாழ்வை வாழ்வதற்கு அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஒரே ஒரு செய்தி ஒன்று தப்சீரில் பார்த்தேன். சமஆனி தப்சீரு சமஆனின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு தப்சீர். ஏன்னா ஒரே பெண்களை பற்றியே பேசிட்டு போயிடக்கூடாது, ஆண்களுக்கு எதாவது பூஸ்ட் வேணுமா இல்லையா? அதை பார்த்த உடனே எனக்கு ஆச்சரியமா போச்சு. அவர் ஒரு விஷயம் எழுதுனாங்க, நாளை மறுமையில பெண்கள் கூட்டம் அல்லாஹ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமா? யார? மனைவிமார்கள்லாம் மொத்தமா போய் கணவன்மார்களை குறித்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களாம். என்ன கம்ப்ளைண்ட்? யா அல்லாஹ், எனக்கு இவர் ஒழுக்கத்தை சொல்லி தரல, யா அல்லாஹ் இவர் எனக்கு அதவை சொல்லி தரல, அதே மாதிரி மார்க்க கல்வி கற்பதற்கான சூழலை அவர் எனக்கு ஏற்படுத்தி கொடுக்கல அப்படின்னு போய் நிற்பாங்க.
இங்கே இன்று சனதை பெற இருக்கிற ஆலிமாக்களை பெற்றவர்களும் சரி, அவர்களை கரம் பிடித்து இன்றைக்கு சனதை வாங்க இருக்கிற அவருடைய கணவன்மார்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய மனைவிமார்கள் அப்படி போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க, கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு கால் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் ஆண்கள் எல்லாம் நெஞ்ச நிமித்தம் நல்லாக்கு முன்னாடி. குன்றத்தூரில் நந்தம்பாக்கம் பகுதியில் மதரசா நிஸ்வான் இருந்துச்சு. மதினை நிஸ்வானு. அங்கே ஆலிமாக்கள் இருந்தாங்க, அஜர்த்து இருந்தாங்க, நிர்வாகம் இருந்துச்சு, மாசாரம் இருந்துச்சு. என் மனைவியை நான் அனுப்பி விட்டேன்.
3 ஆண்டு காலம் ரப்பே நான் உணவை இழந்தேன். இங்கே இருக்கக்கூடிய சனதை பெறக்கூடிய மனைவியினுடைய கணவன்மார்கள் அல்லது பெற்றோர்கள்
நெஞ்சிலே கை வைத்து சொல்லுங்க, எத்தனை கல்யாணத்தை நீங்க மிஸ் பண்ணியிருப்பீங்க, எத்தனை வீடினுடைய ஃபங்க்ஷனை நீங்க மிஸ் பண்ணியிருப்பீங்க, எத்தனை தடவை உங்களுக்கு சாப்பாடு வழி இல்லாம சாப்பாடு ஆக்க வேண்டிய சூழ்நிலை இல்லாம ஹோட்டல்ல வாங்கியிருப்பீங்க. இதெல்லாம் எதற்கு?
என் மனைவி ஓத வேண்டும், என் மனைவி ஆலிமாக வர வேண்டும், முஅல்லமாவாக வர வேண்டும், முபல்லிகாவாக வர வேண்டும்,
ஓதிவிட்டு வர வேண்டும் என்பதற்காக ரப்பே
நான் அனைத்தையும் தியாகம் செய்தேன்
என்று நெஞ்சை தூக்கி நிற்கக்கூடிய நிலையை இன்று சனது வாங்கக்கூடிய பிள்ளைகள், மனைவிமார்கள், பெற்றோருடைய பிள்ளைகள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதனால் நாம் சோர்ந்து போயிடக்கூடாது. 3 ஆண்டு காலம் நீங்கள் செய்த அந்த தியாகத்திற்கு அல்லாஹ் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அல்லாஹ் கூலியை தருவானாக. எப்படி அபூபக்கர் இல்லாட்ட ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, எல்லாத்துக்கும் நான் உபகாரம் செஞ்சுட்டேன் அபூபக்கரை தவிர, அந்த அபூபக்கருக்கு அல்லாஹ் மறுமையில் பேருபகாரம் செய்வான் என்று சொன்னார்கள். அதுபோன்று அதை நாம் ஆதரவு வைக்கிறோம். தியாகம் செய்த உங்களுக்கும் அதே போன்று அவர்கள் உருவாக்கிய ஆலிமாக்களுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் ஈடேற்றமான வாழ்வை தர வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேருடைய துவாவை முன்னிலைப்படுத்தி வார்த்தைகளை முடிக்கிறேன். ஏற்பானாக அல்லாஹ். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் பாங்கு சொல்லுவாங்க, யாரும் கலைஞ்சிடாதீங்க. அதுக்கடுத்து இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சி நடைபெறும். ஃபோன் பண்ணாரா? மைக் ஒர்க் ஆகல.
Mic on பண்ணல.